வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்திவேல். தமிழ் சினிமாவே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துருக்க ஒரு படம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது நடிகர் சியான் விக்ரம் நடிப்பில் ரிலீஸ் ஆக போகிற தங்கலான் படம் தான். இந்த படத்தோட டைரக்டர் பா ரஞ்சித். ஸோ இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு கோலிவுட் சினிமாவே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் ஒரு கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது போக ஒரு மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது சியான் விக்ரம் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே யாராலையுமே வந்து நம்ப முடியாத ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு அவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காரு. ஸோ அவருடைய அந்த நடிப்பை பார்க்கறதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்களால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு டிசம்பர் மந்த் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு அஃபீஷியல் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஏன் இதனால் வந்து இப்படி வந்து கண்டினியூஸாக போஸ்ட்போன் பண்ணுறாங்கன்னா, ஏன்னா இந்த படத்துக்கான வேலைப்பாடுகள் ரொம்பவே அதிகம். அதனால் அந்த ஒரு காரணத்துக்காக தான் மேபி வந்து இந்த படத்தை கண்டினியூஸாக போஸ்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து சோலோவாக ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு பண்டிகை வரும்பொழுதும் ஒரு முக்கியமான நடிகர்களோட படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனால இந்த படத்துக்கான வரவேற்பு கிடைக்காம போயிருமோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த படம் வந்து எப்படி வந்தாலும் சக்ஸஸ் ஆகதான் போகுது. ஏன்னா இந்த படத்தோட கதை மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுவும் இயக்குனர் பா ரஞ்சித்தோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆகிறதுனால இந்த படத்தோட கதையை மேக்ஸிமம் எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, சியான் விக்ரமா இருக்கட்டும், இல்லை இப்போ பசுபதியாக இருக்கட்டும், மாளவிகா மோகனா இருக்கட்டும், ஸோ இவங்களோட மொ ஒட்டுமொத்த கடின உழைப்பு தான் இந்த தங்கலான் படம். இதே ஏப்ரல் மந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து தமிழ் சினிமாவில் முக்கியமான நடிகரோட படம் ரிலீஸ் ஆக போகுது. உதாரணமாக சொல்லணும்னா தலைவர் ஒன் செவன்ட்டி படம் வந்து இந்த ஏப்ரல் மந்த் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. இந்தியன் டூ படத்தோட அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க ஏப்ரல் மந்த் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக ஏப்ரல் ஃபோர்டீன்த் வந்து ரிலீஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இந்த படத்தோட கதைப்படி கோலார் தங்கவயலில் வேலை செய்யறதுக்காக தமிழ்நாட்டிலேருந்து கூட்டிகிட்டு போன ஒரு குழுவோட கதை தான் இந்த தங்கலான் படம். இந்த தங்கலான் படம் இந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு உருவாக்க முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா இயக்குனர் பா ரஞ்சித்தும் நடிகர் சியான் விக்ரம் தான். ஏன்னா பா ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு அரசியல் பேசுவார் அப்படிங்கிறத உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அவரோட படங்கள் பற்றி பார்த்துருந்தீங்க, கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் எந்த மாதிரியான ஒரு அரசியல் பேசியிருக்காரோ ஸோ அது சம்மந்தமான ஒரு அரசியல் தான் இந்த படத்திலும் பேச போறாரு. சியான் விக்ரம் பற்றி நான் சொல்லவே தேவை கிடையாது. எந்த ஒரு கதையாக இருந்தாலும் சரி, தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கதாபாத்திரத்தை எந்த அளவுக்கு வந்து மெருகேற்றி நடிச்சு தர முடியுமோ அந்த அளவுக்கு நடிச்சு தருவார். சியான் விக்ரம் பொறுத்த வரைக்கும் சின்ன டைரக்டரோ இல்லை பெரிய டைரக்டரோ அப்படிங்கிற மாதிரி வித்தியாசம் பார்க்க மாட்டார். தனக்கு கொடுத்த அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்கிற ஒரு ஆள் தான் சியான் விக்ரம். ஸோ இந்த படம் வந்து எப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மூவியாக தான் மாறப்போகுது. ஸோ இந்த படத்துக்கு போட்டியாக வேற எந்த படமும் ரிலீஸ் ஆனாலும் இந்த படத்துக்கான மவுசு கண்டிப்பாக குறையாதுன்னு நினைக்கிறேன். இவங்க இதுக்கு மேலே வந்து போஸ்ட்போன் பண்ணி போட்டாங்கன்னா ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு சலிப்பு வந்துடும். ஸோ அதனால் ஃபிக்ஸ் பண்ண மாதிரியே ஏப்ரல் ஃபோர்டீன்த்தோ இல்லை ஏப்ரல் மந்தில் ஏதோ ஒரு டேட்டில் ரிலீஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.